லேண்ட் இன்ஃபர்மேஷன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பதிமூணு ஏக்கர் ஒரே சமுக்கமாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டல் ரோடு, செம்மண் ரோடு மோப்பில் வந்து இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து அறநூறு அடி ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து வயல்காடு. இந்த வயலில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நெல் நாற்று போட்டிருக்காங்க. இடமே வந்து பார்த்திங்கன்னா பசுமையாக இருக்குது. ஒரு நீர் வளமிக்க ஒரு பகுதி. இந்த இடம் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டமும் மதுரை மாவட்டம் உடைய பார்டரில் கரெக்டாக அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா வத்திராயிருப்பு தாலுகாவில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து வத்திராயிருப்பு ரிஜிஸ்டர் பதிவில் வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பேரையூருக்கும் டீக்கல்லுப்பட்டி, வத்திராயிருப்பு, அழகாபுரி இந்த நான்கு ஊருக்கு வந்து பார்த்திங்கன்னா மையப்பகுதியில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தம் பதிமூணு ஏக்கரு, ஒரு லோ பட்ஜெட்டு. இது வந்து ஏக்கர் வந்து விலை வந்து எட்டரை லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கருடைய விலை வந்து எட்டரை லட்சம். மொத்தம் பதிமூணு ஏக்கர் இருக்குது. இதை வாங்க விருப்பப்படக்கூடியவங்க நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணவும்.